வழக்கமாக ரயில்லையோ பஸ்லேயோ அல்லது பொது இடங்கள்லையோ புது ஆட்களை சந்திக்கும்போது அவங்க தங்களை அறிமுகம் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி வேலையில் இருக்கேன், இந்த இடத்துல வீடு இருக்குது, மனைவி இங்கே வேலை பார்க்குறாங்க, பிள்ளைங்க படிக்கிறாங்க, நல்லா இருக்கேன். கொஞ்சம் வயசானவங்க இருந்தால் தன்னோட பிள்ளைங்களை பற்றி சொல்லுவாங்க. என் பையன் இங்கே வேலை பார்க்குறான், அவன் பொண்டாட்டி இங்கே வேலை பார்க்குறான், அவன் பிள்ளைங்க இங்கே படிக்கிறாங்க, என் பொண்ணு இங்கே கட்டி கொடுத்துருக்கு, மாப்பிள்ளை இங்கே வேலை பார்க்குறாரு, பிள்ளைங்க இங்கே படிக்கிறாங்க. இந்த வகையில் ஒரு அறிமுகம் இருக்கும். நான் எப்போது அது நினைக்கிறது உண்டு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கிராமங்களில் நம்ம ஒருத்தரை சந்தித்த உடனே அவங்க அறிமுகம் பண்ணிக்கிறது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, உண்றதுக்கு நெல் இருக்கா, அரைக்கிறதுக்கு தேங்காய் இருக்கா, இருக்கிறதுக்கு வீடு இருக்கா, அவ்வளோதான். அதாவது நெல், தேங்காய், வீடு மூணு இருந்தால் அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, சந்தோஷம். இது ஒரு லௌகீக மனநிலை. இதெல்லாம் அமைந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக, திருப்தியாக, நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு மரபான ஒரு நம்பிக்கை நமக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதை நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த தலைமுறையில் இது சரியான வாழ்க்கை தானா, நிறைவான வாழ்க்கை தானா அப்படின்னு கேட்டுக்க வேண்டியிருக்கு. லைஃப் இருக்குது, ஆனால் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்காங்கிற ரெண்டாவது கேள்வி. கடந்த முந்நூறு ஆண்டுகளில் குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கையுடைய தரம் பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு சூழல் தான் இருந்திருக்கு. பல பேருக்கு தெரிந்திருக்காது. இருநூறு ஆண்டுகளாக இந்தியாவை மாபெரும் பஞ்சங்கள் அலைக்கழித்திருக்கிறது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுகளில் ஒரு மாபெரும் பஞ்சம் வந்தது. அப்போதைக்கு உலகத்திலே பெரிய பஞ்சம் அதுதான். இந்தியாவில் மட்டும் மூணு மூன்றரை கோடி பேர் பட்டினியால் செத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் ஒரு பத்தாண்டுகள் மறுபடியும் மாபெரும் பஞ்சம் வந்தது. இதுவரைக்கும் உலக வரலாற்றில் வந்ததிலே பெரிய பஞ்சம் அதுதான். கிட்டத்தட்ட ஏழு கோடி பேர் செத்துருப்பாங்க. பத்து கோடி பதினஞ்சு கோடி பேருக்கு மேல் இந்தியா விட்டு அனாதைகளாக அகதிகளாக வெளியே போயிருக்கிறாங்க. கிழக்கே ஆஸ்திரேலியாவிலிருந்து மேற்கே கரீபியன் தீவுகள் வரைக்கும் உலகம் முழுக்க அடிமை வேலைக்கு போயிருக்காங்க இந்தியர். ஆமாம், அந்த மனநிலை நமக்கு இருக்குது. கடைசியாக வந்த பஞ்சம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது வந்த பஞ்சம். சுதந்திரத்துக்கு பிறகு பல்வேறு திட்டங்கள் வழியாக, பசுமை புரட்சி வழியாக அந்த பஞ்சங்களை நம்ம ஓரளவுக்கு தாண்டி வந்துட்டோம். பட்டினி மரணம் இல்லாமல் ஆக்கிடுச்சு. ஆனாலும் உணவு சிக்கல் என்பது எழுபது எண்பதுல வரைக்கும் இருந்தது. அறுபது வயசானவங்களுக்கு தெரியும், எழுபதுகளில் ரேஷனில் இருங்கு சோளம் மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. அன்றைக்கி சாப்பாடே பெரிய விஷயம். ஒரு வீட்டில் மூன்று வேளைக்கு சாப்பிட முடிந்தாலே அவங்க மகிழ்ச்சியானவர்கள், நிறைவானவர்கள். ஒழுகாத கூரையும் சூடான சோறும் இருந்தாலே வாழ்க்கை மகிழ்ச்சியானது. இதெல்லாம் தான் பழைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம தாண்டி வந்திருக்கோம் இன்றைக்கு. இன்றைக்கு இந்தியாவில் உணவு பஞ்சம் உண்மையில் கிடையாது. வட இந்தியாவில் மிக பிற்பட்ட மாநிலங்களில் கூட ரேஷனில் அரிசி அல்லது கோதுமை இலவசமாக தான் கொடுக்குறாங்க, அல்லது ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க. உணவு பஞ்சம் கிடையாது இன்றைக்கி. உறைவிடம் பெரும்பாலும் எல்லாருக்கும் அமையக்கூடிய நிலைமை வந்தாச்சு. மிடில் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய நடுத்தர வர்க்கம் மிகப்பெரிய அளவில் உருவாகியாச்சு. ஆகவே இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது, வாழ்வது முக்கியம் இல்லை, தரமான வாழ்க்கை முக்கியம். குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்பது முக்கியம். அது நமக்கு இருக்கா? அந்த கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய காலத்தில் நம்ம வந்திருக்கோம். குவாலிட்டி ஆஃப் லைஃப்னா என்ன? இப்போ நமக்கு வேலை இருக்குது, வீடு இருக்குது, பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பெருசாக இல்லை, ஒவ்வொரு நாளும் பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய இடத்துல நாம் இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? பெரும்பகுதி நேரத்தை கேளிக்கைகளுக்கு செலவழிக்கிறோம். கேளிக்கை என்றால் பெரும்பாலும் சினிமா, டிவி, அண்மை காலத்தில் இணையத்தில் வரக்கூடிய டிக்டாக் மாதிரியான விஷயங்கள், இதில் ஈடுபடுவது. இதில் தான் பெரும்பகுதி நேரத்தை நாம் செலவழிக்கிறோம். அல்லது மிக குறைவானவர்கள் கொஞ்சம் பயணங்கள் பண்ணுறாங்க. அதிலும் எல்லாரும் போகக்கூடிய சுற்றுலா தலங்களில் போய் கூடி எல்லாரும் செய்யக்கூடிய சுற்றுலா விஷயங்களை பண்ணிட்டு திரும்பி வர்றாங்க. இந்த கேளிக்கைகளோட பிரச்சனை என்னென்னா, இது ஒரு ஸ்டாண்டர்டுக்காக, ஒரு சராசரிக்காக தயாரிக்கப்படுவது. எல்லா கேளிக்கைகளையுமே ஒரு பொதுவான ஒரு ரசனைக்காக தான் உருவாக்கப்படும், தனிப்பட்ட ஒரு ரசனைக்காக உருவாக்கப்படலை. அதாவது லட்சக்கணக்கான பேர்களுக்கு ஒரே சமையலில் சமைச்சா எப்படி இருக்குது சாப்பாடு? அப்படி நமக்கு அது பிடிக்காது. நம்ம சமையலில் நாம் சமைச்சுக்கணும். நமக்கான ரசனையை, நமக்கான அறிவு விஷயத்தை உருவாக்கி கொள்ளும் போது தான் குவாலிட்டி ஆஃப் லைஃப் வருது. அப்படி உங்களுக்கான சொந்த ரசனையை, சொந்த அறிவு தளத்தை நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா தான் குவாலிட்டி ஆஃப் லைஃப் சாத்தியமாகும். அப்படி உங்கள் வாழ்க்கையை அர்த்தப்படுத்தி கொள்வதற்கு, தரமாக ஆக்கிக் கொள்வதற்கு நீங்கள் எதாவது பண்ணுறீங்களா? அதற்கான ஏதாவது பயிற்சியோ முயற்சியோ உங்கள் தரப்பிலிருந்து இருக்கா? கேளிக்கை என்பது என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த பயிற்சியும் இல்லாத பொதுமக்களுக்காகத்தான் கேளிக்கை உருவாக்கப்படுது. ஒரு சினிமா பார்க்குறதுக்கு சினிமா பார்க்குற பயிற்சி இருந்தால் போதும், தரமான சினிமா பார்க்குறதுக்கான பயிற்சி தேவையில்லை. பாட்டு கேட்போம் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. கேட்டு பாருங்கள், மொத்தமாக நூறு பாட்டுக்குள்ளே தான் தமிழர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இளையராஜா, எம்எஸ்வி, கே வி மகாதேவன், ரஹ்மான் உட்பட அத்தனை பேரும் போட்ட ஒரு நூறு பாட்டு. அதுக்கு மேலே ஒரு புது பாட்டை அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆக ஏதோ ஒரு பயிற்சி உங்களுக்கு தேவைப்படுது. எல்லா உயர்தர கேளிக்கையும் எல்லா தரமான வாழ்க்கையும் சரியான கலாச்சார பயிற்சியிலிருந்து தான் வரும். அந்த கலாச்சார பயிற்சி என்ன? இசையில் உள்ள பயிற்சி, இலக்கியங்களில் உள்ள பயிற்சி, பல்வேறு வகையான கலைகளில் உள்ள பயிற்சி, மரபு சார்ந்த பயிற்சி. இந்த பயிற்சிகளை ஒருவன் தானே அடையணும். அதற்கான முயற்சிகளை தன் தரப்பிலிருந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த பயிற்சியினால் வரையக்கூடிய ஒரு உருவாகக்கூடிய ஒரு சின்ன நட்பு வட்டம் அவனுக்கு இருக்கணும். இதன் வழியாகத்தான் அவன் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை உருவாக்கிக்குவான். அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இன்றைக்கு தேடக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை கடந்து தங்களோட வாழ்க்கை ஒரு நிரந்தரமான சுற்றுக்குள்ளே சுற்றிட்டு இருக்குன்னு உணர்ந்து, அதனுடைய வெறுமையை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையை அர்த்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்காக சில பயிற்சி வகுப்புகளை ஒருங்கிணைக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. காரணம், கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து வாசகர் கடிதங்கள் வழியாக அவர்கள்ட்ட நான் உரையாடி கொண்டிருக்கிறேன். அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வெறுமை, அந்த தேடல் எனக்கு தெரிய வந்தபோது தான் இந்த பயிற்சி வகுப்புகளை உருவாக்கினேன். தரமான நிபுணர்களை கொண்டு இந்த பயிற்சி வகுப்புகளை உருவாக்கினேன். சிற்பக்கலை அறிவதற்கு அந்த துறையில் நிபுணர் ஒருவர் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகுப்புகள், இந்திய ஆலயக்கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய வகுப்புகள், நவீன ஓவியக்கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய வகுப்புகள், இவ்வாறு பல துறைகளில் சார்ந்த வகுப்புகள் வழியாக உங்களுடைய சொந்த ரசனை எதுவோ அதை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த ரசனை தான் உங்கள் வாழ்க்கையை அர்த்தப்படுத்தும். உங்களுக்கான தனிப்பட்ட ஒரு கேளிக்கையை, உங்களுக்கு முழுமையாக உள்ளம் ஈடுபடக்கூடிய ஒரு அறிவு தளத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையுடைய தரம் மேம்படும், குவாலிட்டி மேம்படும். அதற்கான பயிற்சி வகுப்புகளை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்வதற்கு மின்னஞ்சலையும் சேர்த்திருக்கிறோம். நன்றி.